Hi friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்றைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ரவுடிங்க ரெண்டு பேருமே பள்ளம் தோண்டி நவீனை புதைச்சிட்டு அதுக்கப்புறம் வாங்கின கடப்பாரை மண்வெட்டி எல்லாத்தையுமே அந்த ஆள்கிட்டயே கொடுத்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டு அதுக்கப்புறம் சந்திராக்கும் கால் பண்ணிட்டு வந்த வேலை கரெக்டாக முடிஞ்சிடுச்சு மேடம் அப்படின்வாங்க. சரி சீக்கிரமாக அங்கேருந்து கிளம்பிடுங்க நீங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க சந்திராவும். ரவுடிங்க ரெண்டு பேரும் அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா இங்கே துர்கா வீட்டில் சோஃபாவில் உட்காந்துட்டு படுத்துட்ருப்பாங்க. அப்போ கார் சவுண்ட் கேட்கும். ஒரு வேளை நவீன மாமா கூப்பிட்டு வந்துட்டாரோன்னு சொல்லிட்டு வெளியே வந்து பார்ப்பாங்க. யாருமே இருக்க மாட்டாங்க. ஏமாந்து போயிட்டு உள்ளே போவாங்க. பாட்டி வந்துட்டு ஒரு வேளை ராஜா வந்து நவீனை கூட்டிகிட்டு வந்தாச்சம்மா அப்படின்னு வந்து கேட்பாங்க. இல்லை பாட்டி, அவர் இன்னும் வரவே இல்லை, என்ன ஆச்சுன்னு தெரியவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ பாட்டி வந்துட்டு ஒன்றும் ஆகாது, கண்டிப்பாக ராஜா கூட்டிகிட்டு வந்துடுவார் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது கேட்ட துர்கா வந்து இல்லை எங்கள் அம்மா தான் ஏதோ பண்ணியிருக்கணும்னுவாங்க, நான் போய் என்னன்றதை அவங்கள கேட்டு வ கேட்டுட்டு வரேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட பாட்டி வந்து உங்கள் அம்மா அப்படிலாம் பண்ணியிருக்க மாட்டாங்க துர்கா அப்படின்வாங்க. அவங்கள பற்றி உங்களுக்கு தெரியாது பாட்டி, அவங்க பழி வாங்கணும்னு நினச்சா எந்த எக்ஸ்ட்ரீம் வரைக்கும் போவாங்க. இப்போ வரைக்கும் அவங்க உங்களை சேர்த்துக்காம உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்கன்னா அவங்கள பற்றி உங்களுக்கு தெரிய வேண்டாவா? அவங்க எப்படின்றது எனக்கு நல்லாவே தெரியும். அவங்க தான் நவீன் ஏதோ பண்ணியிருக்காங்க, நான் போய் பார்த்து பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு நேராக பார்த்தீங்கன்னா கிளம்பி போயிட்டுருப்பாங்க. இங்கே பாட்டி பார்த்தீங்கன்னா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே கார்த்திக்கு கால் பண்ணி சொல்லிடுவாங்க. ரேவதி போய் கார்த்திக்கிட்ட என்னாச்சு, நீயும் மாமாவும் நைட்டு விடிய விடிய தேடி பார்த்தீங்க, இப்போ வரைக்கும் நவீன் கிடைக்கலையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. நாங்கள் எல்லா இடத்துலையுமே தேடி பார்த்தோம், எங்கேயுமே கிடைக்கவே இல்லை. ஆனால் இன்னொரு விஷயம் நடக்க போகுது, துர்கா உங்கள் அம்மாவை பார்த்து பேசுறதுக்காக இங்கே வந்துட்டுருக்காளாம் அப்படின்வாங்க. அது கேட்டது ரேவதி வந்து ஏன் தான் அவள் அப்படி பண்ணுறா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. இங்கே ரேவதி துர்கா வந்துட்டு இருக்க வழியில் பார்த்தீங்கன்னா கீழே நவீனோட ஃபோனு அப்புறம் பர்ஸ் எல்லாமே கீழே இருக்கும். அப்புறம் அவங்க அம்மாவோட வளையல் கூட இருக்கும். அது எல்லாத்தையும் எடுத்து பேக்கில் வச்சுப்பாங்க. வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து ஆளுங்க எல்லாமே போயிட்டு ஈஸ்வரி கிட்ட வந்து ஒரு புகார் வந்திருக்கு அப்படின்னாங்க. என்ன புகார், யாரை பற்றி வந்திருக்கு, எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம் அப்படின்னு வந்து ஈஸ்வரி சொல்லிட்டு இருப்பாங்க. உங்கள் மேலே தான் புகார் வந்திருக்கு, உங்கள் பொண்ணு தான் கொடுத்துருக்காங்க, நீங்கள் பஞ்சாயத்துக்கு வரணும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை கேட்டு எல்லாருமே பஞ்சாயத்துக்கு போவாங்க. அப்போ துர்கா வந்து அவங்க அம்மாவை பார்த்து இவங்க தான் என்னோட நவீன ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு இவளே யாருன்னு தெரியாது, அப்புறம் அவன் புருஷனை நான் என்ன பண்ணுறது அப்படின்னு ஈஸ்வரி சொல்லுவாங்க. உடனே சிவனாண்டி வந்துட்டு பாருங்க, தன்னோட பொண்ணையே இவங்க இல்லைன்னு சொல்லும்போது அப்போ அவங்க மாப்பிள்ளை என்னெல்லாம் பண்ணியிருப்பாங்க அப்படின்வாங்க. இங்கே பாருங்கள், தேவையில்லாமல் நீங்கள் எதுவுமே பேசாதீங்க அப்படின்ற மாதிரி பஞ்சாயத்து தலைவரும் சொல்லிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் துர்கா அவங்க அம்மா கிட்ட ஒழுங்கு மரியாதையாக நவீன் நீங்கள் வந்தாகணும், உங்களை பார்க்கறதுக்காக தான் அவர் வந்தார், நீங்கள் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டோன்றதுக்காக இப்படி எல்லாமே பண்ணியிருக்கீங்க, தயவு செஞ்சு நவீனை விட்டுருங்க, நாங்கள் கண்ணுக்கு தெரியாத இடத்துல போயிட்டு எங்கன்னா சந்தோஷமாக வாழ்ந்துக்கிறோம், ஒழுங்காக என்னோடய நவீனை என்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கேட்டு ஈஸ்வரி நீ ஏன் யாருன்னு எனக்கு தெரியாதுன்னு சொன்னப்போ உன்னோட புருஷனை நான் என்ன பண்ண போகிறேன், எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போது பஞ்சாயத்து தலைவர் வந்துட்டு சரிம்மா உன்னோட புருஷனை இவங்க தான் என்ன பண்ணாங்கன்னா அதுக்கு ஆதாரம் என்ன இருக்குது அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆதாரம் என்கிட்டே இருக்குன்னு சொல்லி துர்கா பார்த்தீங்கன்னா நவீனோட ஃபோனும் பர்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து காட்டிட்டு இது எங்கள் அம்மாவோட வளையல் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அது கேட்ட உடனே பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஷாக்காகி பார்த்துட்டே இருப்பாங்க.
உடனே பஞ்சாயத்து தலைவர் வந்து ஈஸ்வரி கிட்டே இதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அது என்னோட வளையல் தான், ஆனால் அது அங்கே எப்படி போச்சுன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ கார்த்திக் துர்காவை பார்த்துட்டு உங்கள் அம்மா இந்த மாதிரி செஞ்சுருப்பாங்க, நீ எப்படி துர்கா நம்புற? அதுவும் இல்லாமல் தப்பு பண்ணவங்க யாராச்சும் அவங்களோட பொருள் எல்லாத்தையும் ஒரே இடத்துல விட்டுட்டு போவாங்களா? தப்பு பண்ணவங்க மறைக்க தானே நினைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது கேட்ட ரோகிணியும் வந்துட்டு அம்மா பற்றி உனக்கு தெரியாதா? அவங்களுக்கு யாருன்னா பிடிக்கலன்னா அவங்கள விட்டு ஒதுங்க தான் நினைப்பாங்களே தவிர அவங்கள பழியெல்லாம் வாங்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட துர்கா வந்துட்டு இங்கே பாருங்க, எனக்கு தெரியாது, நவீன் வந்தே ஆகணும், அம்மா தான் ஏதோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு திரும்ப திரும்ப அதையே சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ சிவனாண்டி வந்துட்டு ஒரு அவங்க பொண்ணே இந்த அளவுக்கு உறுதியாக சொல்கிறாங்கன்னா அப்போ அவங்க மேலே ஏதோ தப்பு இருக்குன்னு தானே அர்த்தம். இங்கே பாருங்க ஈஸ்வரி மேடம், எங்கேயாச்சும் நீங்கள் மறைச்சி வச்சுருந்தீங்கன்னா நவீனை கொண்டு வந்து கொடுத்துருங்க, அப்புறம் இல்லைன்னா அவங்க போலீஸ் கீலீஸ் எதுனா போயிட போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அது கேட்ட துர்காவும் இங்கே பாருங்க பஞ்சாயத்து தலைவரே, நான் உங்கள் மேலே இருக்க மரியாதையால் தான் இங்கே வந்து நான் புகாரே கொடுத்துருக்கேனே, என்னோடய புருஷன் ஒரு மணி நேரத்துக்குள்ளே வீட்டுக்கு வரணும், அப்படி வரலன்னா நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கு தெரியாது, நான் போலீஸ்கிட்ட தான் போவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோமா அங்கேருந்து கிளம்பி போயிடுவாங்க. இதை பார்த்த சந்திரா வந்து நம்ம நினச்சதை விட துர்கா செம்ம ஆட்டம் ஆடிட்டு இருக்கிறான், இவ கண்டிப்பாக மாட்டிப்பா, எஸ்கேப் ஆகிறதுக்கு வழியே இல்லை என்னோட அக்கா காரி அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க. இங்கே பஞ்சாயத்து தலைவர் உங்கள் பொண்ணு இந்த மாதிரி சொல்லிட்டு போயிட்டாங்க, நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கன்னு ஈஸ்வரி கிட்ட கேட்பாங்க. அது கேட்ட ஈஸ்வரியும் இதுக்கும் எனக்கும் எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது, அது எப்படி போச்சு என்னோடய வளையல்ன்றதும் எனக்கு தெரியாது, அவள் போலீஸ்கிட்டேயோ எங்கே வேணும்னாலும் போகட்டும், எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது, நான் வரேன்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. இதெல்லாம் பார்த்த உடனே சிவனாண்டி வந்து ரொம்பவே சந்தோஷமாக பேசிப்பாங்க அவங்க சித்தப்பா கிட்ட, நம்ம நினச்சதை விட எல்லாமே நல்லபடியாக நடந்துட்டுருக்கு அப்படின்னு. இங்கே சந்திராவும் மனசுக்குள்ளேயே அக்கா காரியம் கண்டிப்பாக ஜெயிலுக்கு போக தான் போகிறா, செமையாக எல்லாத்துலேயும் மாட்ட தான் போகிறா அப்படின்னு வந்து சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நவீன் மயக்கம் தெளிஞ்சிட்டு என்ன யாருன்னா காப்பாற்றுங்க அப்படின்னு வந்து அந்த பாக்ஸை தட்டிட்டு இருப்பாங்க. நாளைக்கான ப்ரோமோவில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, துர்கா சொன்ன ஒரு மணி நேரத்துக்குள்ளே நவீனை கண்டுபிடிக்க முடியாததுனால துர்கா செம்ம டென்ஷன் ஆகிட்டு போலீஸ் ஸ்டேஷனில் போய் அவங்க அம்மா மேலேயே கம்ப்ளைண்ட் கொடுத்துருவாங்க. போலீஸும் பார்த்தீங்கன்னா ஈஸ்வரி கிட்ட வந்து உங்கள் பொண்ணு கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, அதனால நீங்கள் எங்கள் கூட ஸ்டேஷனுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு லாக்அப்லேயே அடைச்சிருவாங்க. கூடவே கார்த்திக், மயில், சந்திரா எல்லாருமே வந்துட்டு இருப்பாங்க. அப்போ சந்திரா போலீஸ்கிட்ட எங்கள் அக்கா எந்த ஒரு தப்பும் பண்ண பண்ணியிருக்க மாட்டா, அவளை தயவு செஞ்சு விட்டுடுங்க அப்படின்வாங்க. நாங்கள் விசாரிக்கிறோம், விசாரிச்சுட்டு அனுப்புகிறோம்னு சொல்லுவாங்க. அதனால பார்த்தீங்கன்னா சந்திரா மனசுக்குள்ளேயே சந்தோஷப்பட்டுப்பாங்க. நீ எவ்வளோலாம் பண்ண, என் புருஷன் கூட சேர்ந்து வாழ விடாமல் பண்ணலை, உனக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயே வேணும் அப்படின்னு வருவாங்க. அப்போ கார்த்திக்கும் மயிலும் வெளியே இருக்கிறத பார்த்துட்டு அவங்க கிட்ட போய் என்ன அந்த நவீனை கண்டுபிடிக்க முடியலையா அப்படின்னு வந்து கேட்பாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஷாக்காகி பார்த்துட்டு இருக்கும்போது பின்ன என் புருஷன் மேலே கையை வச்சா பார்த்துட்டு சும்மா இருப்பேன் அந்த பரதேசி பையனை, அதனால தான் நான் அவனை தூக்கிட்டேன் அப்படின்வாங்க. அது கேட்ட மயில் அப்போ இது எல்லாமே உங்களோட வேலை தானே அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆமாம், இது எல்லாத்தையும் நான் தான் பண்ணுறேன், இப்போ உங்களுக்கு சேலஞ்ச் பண்ணுறேன், அவன் நான் எங்கே இருந்தாலும் நீங்கள் தேடி கண்டுபிடிங்க பார்க்கலாம், ஆனால் உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாதுன்னு பேசிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. கார்த்திக் செம்ம டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. இப்படியே இந்த ப்ரோமோ எண்ட் ஆகும்.